இப்படிலாம் நடக்கணும் யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு நியூஸ் நேற்று நைட்டு 1 மணி 2 மணி வரைக்குமே நியூஸ் தான் பார்த்துட்டே படுத்திருந்தேன். கரூரில் நடந்த நேற்று பிரச்சாரத்தில் ஒரு 39 பேர் இறந்து போயிருக்காங்க. பார்க்கவே மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. யார் என்னன்னே தெரியலனாலும் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்றப்ப மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதில் நிறைய குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க. மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சா. 2 மணி வரைக்கும் நியூஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேட்டாக தான் எழுந்துச்சி. காலையிலே கோயிலுக்கு போயிட்டு எனக்கு என்ன சாமி கும்பிடணும் ஒன்றுமே தோணலை. சும்மா கோயிலுக்கு மட்டும் பாப்பாவை கூட்டுட்டு போயிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. காலைல எழுந்திரிச்சும் எங்கள் வீட்டில் நியூஸ் தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம், எத்தனை பேர்லாம் இறந்து போயிருக்காங்க அப்படின்ட்டு.
அவ கத்துறா பாருங்களேன்.
நைட்டு நான் நியூஸ் பார்த்துட்டு இருக்கப்ப ஃபஸ்ட்டு ஒரு ஆள்னு வந்துச்சு.
அவ கத்துறாமா.
அடுத்தடுத்தடுத்து அப்படியே விடிய காலை எழுந்துச்சு பார்க்குறோம் 39 பேர் அப்படின்னு சொன்னாங்க. மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கெலாம் போகும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.